யாழ் உடுவில் மகளிர் கல்லூரி அதிபரை பதவியிலிருந்து நீக்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது.
கல்லூரிக்கு முன்பாக பாடசாலை மாணவர்கள், பழைய மாணவர்கள் மற்றும் பெற்றோர் கூடி இன்று முற்பகல் இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்தனர். யாழ் உடுவில் மகளிர் கல்லூரியில் கடமையாற்றி வரும் அதிபரை பாடசாலையில் இருந்து விலகிச் செல்லுமாறு பாடசாலையின் இயக்குநர் சபை அறிவித்துள்ளதாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்தனர்.
திரு சுமந்திரன் அவர்களோ அல்லது அவரின் நிர்வாகத்தை சேர்ந்த திருமதி சுமந்திரன் அவர்களோ பாடசாலையிலே கல்வி கற்றதும் இல்லை, இந்த பழைய மாணவர்களும் இல்லை, இந்த பாடசாலையின் கலாச்சாரமே தெரியாதவர்கள். அவர்கள் தான் இப்போது இந்த பள்ளிக்கூடத்துக்கு பெரிய குழப்பங்களையும் பள்ளி மாணவர்களுடைய படிப்புகள் பாதிக்கப்படும் அளவுக்கு நிர்வாகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சுமந்திரன் அவர்கள் அரசியலிலே தனது செல்வாக்கை வைத்துக் கொள்ளட்டும். ஆனால் நம்முடைய பாடசாலையிலோ அல்லது பாடசாலையின் கலாச்சாரத்தையோ அல்லது பாடசாலையின் வரலாற்றை தெரியாதவர்கள் அவரும் அவரது குடும்பமும் இதுக்குள் நிர்வாகத்துக்குள்ளே வந்து மாணவர்களின் கல்வியை சீரழிக்க கூடாது. அவர்கள் இந்த மலைக்கு கூட இந்த பாடசாலையிலே ஒதுங்கினதாக சரித்திரம் இல்லை.
2011 வந்து சேர்ந்து இன்றைக்கு வரைக்கும் அந்த பள்ளிக்கூடத்தில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் நல்ல முறையில் கல்வி வளர்ச்சி அடைஞ்சு கொண்டு போகுது.